சென்னை மெரினா கடற்கரையில் இரண்டு இளம் பெண்கள் கடலில் விழுந்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய கடற்கரை என மெரினா கடற்கரையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். மார்ச் முப்பதாம் தேதி விடுமுறை என்பதால் வழக்கத்தை விட மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. இந்நிலையில் கடற்கரையில் இளம் பெண்கள் இரண்டு பேர் அழுது கொண்டே கடலில் இறங்க முற்பட்டனர். ரோந்து பணியில் ஈடுபட்ட காவலர்கள் ஓடோடி சென்று இளம் பெண்களை மீட்டனர். ஏற்கனவே கடலில் விழுந்து தண்ணீரை அதிகமாக குடித்து மயங்கி விழுந்ததால் அவர்கள் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் பெண்களின் பெற்றோரை வரவழைத்து விசாரித்த போது ஒரு தகவல் வெளியானது. சென்னை தேனாம்பேட்டை பகுதியில் வசித்து வருபவர்கள் குளஞ்சியப்பன், ரேணுகா தம்பதி. இவர்களுக்கு இருபத்தி இரண்டு வயது மற்றும் இருபது வயது இரண்டு பெண்கள் உள்ளனர். குளஞ்சியப்பனுக்கு ரேணுகாவுக்கும் சமீப காலமாக கருத்து வேறுபாடு எழுந்து வந்ததால் இருவரும் விவாகரத்து முடிவை எடுத்துள்ளனர். மகள்களிடம் தாய் ரேணுகா, இனிமேல் உங்கள் அப்பாவுடன் வாழப்போவது இல்லை, டைவர்ஸ் செய்ய போகிறேன் என கூறியிருக்கிறார். இதனை கேட்டு விரக்தி அடைந்த பெண்கள், இவ்வளவு வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்த தாய் தந்தையர் பிரிந்து சென்றால் என்ன செய்வது என பதறிப்போய் தற்கொலை முடிவை எடுத்திருக்கின்றனர். அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இருவரும் உயிர் பிழைத்தனர். தங்களின் விவாகரத்து முடிவு பிள்ளைகளின் எதிர்காலம் மட்டுமல்ல, உயிருக்கும் ஆபத்து ஏற்படும் என்பதை பெற்றோர் பலர் புரிந்து கொள்வதே இல்லை போல.